4 4.25. குப்பு,
ஐயா.
குத்தாலம் பிள்ளைகிட்ட பாக்கி வசூல் பண்ணிட்டு வந்தியே.
ஆமா,
முக்காலனா குறையுதடா, பார்த்து வாங்கிட்டு வர வேணாம். பணம் பெருசு இல்ல, கணக்கு கரெக்டா இருக்க வேணாம்.
குத்தாலமுள்ள கொடுக்கும் போதே சில்லறை இல்லைன்னு முக்காலனா கம்மியா தான் கொடுத்தாரு.
ஏலே, இப்படி 4 பேர்த்த முக்காலனா விட்டீன்னா என்ன ஆச்சு?
முன்ன ஆச்சு.
பணம் போச்சேடா சண்டாள பயல, முழிக்கு என்ன? பணம் பெருசு இல்லடா, கணக்கு கரெக்டா இருக்கணும்.
கணக்கு என்னங்க பெருசு, நம்ம எழுதுறது தானே, சிட்டா போச்சு.
ஏலே, அத நீ சொல்லாத, நீ சொல்லாதடா. எழுதுவேன், அழிப்பேன், கிழிப்பேன், கணக்கு புத்தகத்தை எடுத்து குப்பையில போடுவேன். அயோக்கிய பையில எழுத்தா பேசிக்கிட்டு இருக்கிறேன். இனி பாக்கி வசூல் பண்ண போன இடத்துல ஒரு சல்லி காசு குறைஞ்சது பல்ல புடிங்கிடும் பல்ல. என்னடா கணக்கு உதைக்குமே நீ இல்லடா சொல்லணும்.
கணக்கு உதைக்குமே நாங்க கேட்டா அவங்க என்ன உதைப்பாங்க போல் இருக்கு.
நாலு தான் நடக்கும் பாக்கி வசூல் பண்ண போற இடத்துல. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். சம்பளம் வாங்கல, சோறு திங்கல.
ஐயா, இதெல்லாம் எதுக்குங்க? நான் வீட்டு வேலையோட இருந்துக்கிறேன். பாக்கி வசூல் பண்றதுக்கு நல்ல பாடி உள்ள ஆளா ஒரு ஆளை அனுப்புங்க.
என்னது பாடி உள்ளவனா பார்த்து வச்சுக்கிறவா? அப்ப நான் தான் போகணும். என்ன போய் சொல்றியா? வேற யாருக்குடா பாடி இருக்கு? எனக்கு தான் பாடி இருக்கு. பாக்கி வசூல் பண்ண சொன்னா பாடியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓகேப்பா, உன்ன சொல்ல குத்தம் இல்லடா. சரி, வீட்டு வேலையாவது ஒழுங்கா கவனிப்பியா?
அதை கவனிக்காம என்ன, இங்கிற சோத்துக்கு அந்த வேலையை அதை பார்க்க வேண்டாம். நல்லா இழுத்து பாருங்க.
இழுத்தேன் இழுத்தேன். இப்பவே அந்த குத்தாலிங்கம் பிள்ளைகிட்ட போய் பட்டு பட்டுன்னு பேசி பாக்கி வசூல் பண்ணிட்டு வரல. நான் கனக சபையிலடா, கனக சபையில வில எப்படி? ஏ குப்பை, நான் போய்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா,
கார் செட்டை போய் திறந்து வையேன்.
ஆஹா, கார் செட்டு தான் இருக்கு, கார் இல்லையே. சின்னம்மா யாரையோ பார்க்கணும்னு அவசரமா கார் எடுத்துட்டு போயிருக்காங்க.
தொலைஞ்சது. இனிமே நான் லுங்கி பிசினஸ் பண்ண மாதிரி தான். ஏதோ ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசிக்கு ஒரு தடவை கடனை வசூல் பண்ணலான்னு போனா காரை காண ஊரை காணோம்னா நான் நடந்து போறதாப்பா?
போலாமே.
என்னது? ஆமா, இந்த மாதிரி பொண்ணை பத்தா நடந்தாடா போகணும். எல்லாம் அந்த சண்டாளி சதி பண்ணி என் தலையில கட்டிட்டு போயிட்டா எல்லாத்தையும் நான் சுமக்க வேண்டியிருக்கு. ஏல குப்பு, டேய், ஒரு பொண்ணு காலங்காத்தால ஏந்திரிச்சு கார்லயே ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா ஊர்ல இருக்கிற 4 பேர் என்னடா சொல்லுவான்?
ஐயா, ஏங்க அடிக்கடி இந்த 4 பேர் 4 பேருங்கிறீங்களே, யாருங்க அந்த 4 பேரு?
ஓகே பையன், அட்ரஸ் கேட்டு சொல்லட்டுமா? காலையில ஒரு பொண்ணு கார்ல ஏறி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா நியாயத்தை பத்தி பேச வந்துட்டான். வரட்டும் அந்த கழுதை. கார்த்திகை மாசம் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு மறு வேலை பார்க்க.
யாருங்க மாப்பிள்ள?
எல்லாம் அந்த பொன்னையா உள்ள மகன் குமார்.
யாரு குமாரா?
<laughs> டேய், இந்த குமார் கல்யாணம் அப்படி ஒண்ணு சாதாரணமா நடந்துராதுடா. ஏன் வந்தா தடபடலா தாண்டா நடக்கும்.
சரி, அதுதான் எப்ப நடக்கும்னு சொன்னேன்.
அது இன்னும் டெபினட்டா தெரியலடா, தெரிஞ்ச உடனே சொல்றேன்.
ஆமா, பொண்ணு யாருடா?
அத மேரேஜ் இன்விடேஷனை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். முதல்ல சீட்டை எடு.
ஏண்டா குமார், நீ காலேஜ்ல படிக்கும் போது சுந்தரிங்கிற ஒருத்தி உனக்கு லவ் லெட்டர் எழுதினாலே,
ஆமா ஆமா,
அவ இப்ப எங்கடா இருக்கா?
அவ என்ன ஆனாலோ என்னமோ யாருக்கு தெரியும். ஆனா அவ எழுதின லெட்டர் மட்டும் என் பாக்ஸ்ல தான் கிடக்கு. என்ன பாபு கேள்வி? மேல
அந்த கேள நினைச்சா எனக்கு பாவமா இருக்குதுடா. அவ லவ் இப்படி ஃபெயில் ஆகும்னு கனவுல கூட நினைச்சிருக்கட்டா.
அட மேல கேட்டான்னா என்னமோ அவ வேதனைப்பட்டதை வந்தான் பக்கத்துல நின்னு பார்த்த மாதிரி பேத்தாஸ் பண்றான்.
இல்ல
என்னடா மணி இல்லையா? அப்ப சரி, நானு என்னடா யோஜனை? இறக்கட்ட சீட்டை.
ராமு, இந்த உலகத்துல கெட்டது செஞ்ச எவனுமே நல்லது அனுபவிச்சது இல்லடா. அதுக்கு உதாரணமா தான் நம்ம குமார இருக்கானே. கரெக்டா சொன்ன ராமு. சுந்தரி அந்த லுங்கி வியாபாரி பண்ணத்தானே நீ சொல்ற?
ஏண்டா
சாட்சாத் அவளேதான். அட அவளுக்கு தான் சங்கர் இருக்கானே, அவனை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி அவ உயிர் போனாலும் சம்மதிக்க மாட்டாளே.
அதை மட்டும் சொல்லாத பாபு. வேணும்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, இந்த குமார் குறி வச்சா தவறுனதே கிடையாது. செல்லம் குமார் மேரேஜ் இன்விடேஷன் உன் கைக்கு கிடைக்கல, அப்புறம் ஏன்னு கேளு.
ஏண்டா
நீ உண்மையா சொல்ற? பிராமிஸா சொல்றேன்டா. எங்க அப்பாவும் அவ அப்பாவும் கலந்து பேசிட்டாங்க.
எல்லாம்
என்னப்பா
நேரம் எங்க போயிருந்த?
வந்து வந்து
வந்தாவது போயாவது, சீக்கிரம் பதில் சொல்லு.
என் ஃப்ரெண்டை பார்க்க போனேப்பா.
என்ன
அதான்ப்பா என் சிநேகிதி.
என்ன சொன்ன? போய் வேற பேச கத்துக்கிட்டியா? எனக்கு வர்ற கோபத்துல மகன் கூட பார்க்காம கன்னத்துல பலார் பலார் நான் அற அரைஞ்சிருவேன்.
அப்பா
உண்மையை சொல்ல போறியா இல்லையா? அந்த சங்கர் பையில தானே பார்க்க போயிருந்த. அந்த கார் ஒண்ணு இருக்கிறதுனால அந்த கழுதை அடிக்கடி பார்க்க போயிடுறல்ல, அதை வித்து தொலைச்சிடுறேன்.
நீங்க வித்துடுவீங்க, வாங்குறதுக்கு ஆளு
வாங்குறதுக்கு ஆளா? ஊர்ல 1000 ரூபாய் காரு காருன்னு அலையிறா, வாங்குறதுக்கு ஆளா?
காருக்குள்ள அலையிறான்.
அப்ப காரா தெரியலையா நம்ம காரு? இல்ல சண்டாள பயல, அது ஆவி வந்த காருடா.
ஆவி வந்த காரா ஆவி போன காருன்னு சொல்லுங்க. ரோட்ல போகும்போது முன்னாலையும் பின்னாலையும் புகைய விட்டுக்கிட்டு ஏ அப்பா மேகமண்டலம் மாதிரி ஒரு மைலுக்கு ஒரு பயம் வர்றது தெரிய மாட்டேங்குதே.
ஏலே
பின்ன என்னங்க, ரெங்கு போட்டுக்கு இன்ஜின் வச்சது மாதிரி ஒரு காரை ஒண்ண வச்சுக்கிட்டு சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
வேலையை பாக்குறியா இல்லையா பேசாம?
காரை வித்து போடுவீங்க. அம்மா காலை
ஓஹோ, நீ சிரிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? இனிமே இந்த வீட்டை விட்டு வெளியில போனா காலை வெட்டிடுவாமா. போ, கொண்டா சாவி. எப்படி?
கூட பிறந்த தங்கச்சி பிள்ளைய பார்க்க கூடாதுன்னு சொல்றவங்கள இந்த உலகத்துல இப்பதான் முத முத சந்திக்கிறேன்.
ஏலே சோம்பேறி, இந்த உலகத்துல முதல் முதலா சந்திக்கிறியா? இது வரைக்கும் எத்தனை உலகண்டா நீ சுத்தி இருக்கிற?
என்னங்க
மூச்சு மூச்சு விட்டினா மூச்சை பிடிச்சு கொண்டுடுவேன். ஏதோ பாவம் போட்டு சின்ன வயசுல இருந்து இங்க இருக்கிறான்னு பார்த்தா தலைக்கு மேல போய்கிட்டு இருக்கிறியா? இனிமே வாயை துற, கணக்கை தீர்த்துட்டு மறு வேலை பார்க்க
சட்டு புட்டு அதையாவது செய்யுங்க, சம்பளமாவது எவ்வளவுன்னு தெரிஞ்சு தொலையட்டும்.
தெரியணுமாடா? காட்டட்டுமா?
அயோக்கிய பையல, நீ உன் ஆயுசு பூரா இங்க வேலை செஞ்சு ஆகணும். இந்த ஜென்மத்துல இதை விட்டு நீ வெளியிலே போக முடியாது. அயோக்கிய பையல, உனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கணுமே. உன் தலையெழுத்து எப்படி இருக்கும்? சரி சரி, முத்துமகலி தெருவுல நம்ம முத்துமகலி இருக்கானே, அவன்கிட்ட போய் லுங்கி பாக்கி வாங்கிட்டு வா.
முடியாது.
முடியாதா? வேண்டாம் முடியாத.
அங்கதான் நம்ம சங்கரையா குடியிருக்கிறாரு.
அவர் குடியிருந்தா
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, எனக்கெல்லாம் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உங்க தங்கச்சி உயிரோட இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
உன் பிள்ளைக்கு தான் என் பொண்ணை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல?
அப்ப சொன்ன.
இப்ப என்னென்னமோ பேசுறீங்க.
அப்படித்தான் பேசுவேன்.
நீங்க பேசுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு அவர் முகத்துல முடிக்க.
பெரிய இவர் உனக்கு வெக்கம்? அப்புறம் என் பொண்ணை கொடுத்துட்டு நான் என்னடா வெக்க பண்ணும்?
ஏனா
ஏனாவது தேனாவது, என் அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன?
யாரு இப்ப இல்லைன்னா?
இல்ல, இது என்னடா அதிகமா பேசிக்கிட்டு இருக்குது? 60 ரூபாய் சம்பளக்காரனுக்கு என் பொண்ணை நான் கொடுக்கவே மாட்டேன். ஆமா,
ஏன் அதுல வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு சொல்றீங்களா?
இப்ப நடத்துவாங்க, அப்புறம் 4 புள்ள ஒட்டி ஆகி போச்சுன்னா.
ஆகட்டுமே, நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களா சொத்து சுகம்.
அம்மா அம்மா, கேட்டீங்களா அதிசயத்தை? நம்ம வீட்டு வண்ணானுக்கு நேத்து குதிரை பந்தயத்துல ஒரு 5 ரூபா சீட்டுக்கு 50,000 ரூபாய் ஆச்சுதா. அதிர்ஷ்டம்னா இப்படி எல்லாம் இருக்கணும். இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் நம்ம சங்கரையா கட்டிருக்க கூடாதா? இந்நேரம் இந்த வீடே சந்தோஷத்துல முழுகி இருக்குமே. எதுக்கும் வேலை வர வேணாமா? ஒரு 5 ரூபா சீட்டுக்கு 50,000 ரூபாய் ஆச்சுதா. அதிர்ஷ்டம்னா இப்படி எல்லாம் இருக்கணும். இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் நம்ம சங்கரையா கட்டிருக்க கூடாதா?
ஹலோ சங்கர்.
ஓ, நீயா குமார்? சரியான சமயத்துல வந்து சேர்ந்த.
இது என்ன சங்கர், ரேஸ் கோர்ஸுக்கு வந்துட்டேன்? உன் கொள்கைக்கு இது விரோதமாச்சேப்பா.
எப்பவுமே கொள்கை சொந்த விஷயத்துல பிரயோஜனப்படுறது இல்லை குமார்.
சங்கர், நீ அப்படி பேசுற? குதிரை பந்தயமும் குடியும் கூத்தியும் மனிதனை கெடுக்க அழிவு சாதனங்கள்னு சொன்ன நீயா
ஆமாம் குமார், காலம் என்னை அந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. இதுதான் என் கடைசி சோதனை. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இது ஒரு பரீட்சை. இதில் நான் ஜெயித்து விட்டால் எனக்கும் செல்லத்துக்கும் திருமணம்.
ஜெயித்து விட்டா என்ன சொன்ன?
எனக்கும் செல்லத்துக்கும் திருமணம்.
ஓஹோ, அப்படியா? பேஷ், நல்ல காரியம். ஆமா, இதுல ஒருவேளை உனக்கு வெற்றி கிடைக்கலன்னு வச்சுக்க, அப்போ
மரணம் தான். அதில் யாருக்கும் தோல்வி ஏற்படாது இல்லையா?
கவலைப்படாத சங்கர், நீ நினைக்கிறபடியே கண்டிப்பா முடியும். இன்னைக்கு டேட் வேல்யூ பிரகாரம் ட்ரிபிள் ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் லெக் நம்பர் 5.
Second line number 6. இது ரெண்டும் இன்சைட் இன்ஃபர்மேஷன். தேர்ட் லைன் நம்பர் 11 இருக்கு பாரு, அது நடந்து வந்தே வின் பண்ணும். அதனால நான் சொன்னபடி கரெக்டா ப்ளே பண்ணு. இன்னைக்கு உன் பாடு லக்கு தான். டைமாச்சு, நான் சொன்னபடி வாங்கிடுறேன்.
சங்கர், உனக்கும் செல்லத்திற்குமா திருமணம்? அது பகற்கனவு, கண்டிப்பாய் பலிக்காது. நான் கொடுத்த குதிரைகள் எதுவுமே வராது. என் உயிரையே வைத்திருக்கும் செல்லத்தை நீ அடைய ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். குமார் குறிவைத்தார், குறி தவறியதே கிடையாது.
குமார், குமார்,
என்ன சார், என்ன வேணும்?
உங்களை கூப்பிடல, என் ஃப்ரெண்ட கூப்பிட்டேன்.
என் பேரு கூட குமார் தான் சார், அதனால தான்.
ஓஹோ,
The horses are now leaving the paddock. The race is now going to be started. The horses are now off.
5 win.
Number 5.
First one by neck number 5.
அம்மா குளிக்க போடுவாங்க, நீ எடு. சரி போடுங்கம்மா. ஏய், கீழே போடு, கண்ணு மூடிட்டேன்னா. ஆமா, எத்தனாவது ரேஸ்? அஞ்சாவது ரேஸ். ஏய், ஏழு ஏழுக்கு சீட்டு வாங்கலாமா?
The horses now off. Come on, Nightingale. The white is coming first. Again, Motor Horn is now leading. Motor Horn. Motor Horn is now leading. Come on, Motor Horn, come on. Come on, Nightingale. Nightingale coming first. Nightingale, come on.
6.
First one by neck number 6.
எந்த நம்பரப்பா?
Sir, 5 போச்சு சார், 5 போச்சு சார்.
எந்த நம்பர் வின்னப்பா?
11 by next number 11. Triple event, one ticket, 1,00,075.
Congratulations and wish you all success.
Thanks.
Sir, taxi கொண்டு வரட்டுமா? சொந்தக்காரர் சார் வாங்க.
டாக்ஸி
வழி விடுங்க, வழி விடுங்க. குப்பு, ஒரு நாளைக்கா இந்த பத்திரிகைகளை படிக்கலைன்னா உலக விவகாரமே மறந்துல போகுது.
ஐயா, நமக்கு எதுக்குங்க உலக விவகாரம்? உள்ள விவகாரத்தையே கவனிக்க முடியல.
டேய், என்ன பத்தி சொல்ற நீ?
உங்களுக்கு புத்தி.
விஷயத்தை கால், இங்க பாருங்க, படிக்கிறேன் கால்றா.
படிங்க படிங்க.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவில் கணவன் மூக்கை மனைவி கடித்து விட்டாள்.
பலே பலே, இப்படி அடக்க ஒடுக்கமான பெண்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவை. என்ன கண்ணகி பிறந்த நாடு பாருங்க, அதனாலதான் வீரம் சொட்டுது.
டேய் காலப்படி வழக்கண்ண வீரத்தை பத்தி பேச வந்துட்டான். என்னடா இது காலை பிடிக்கிற, என்ன ஹார்மோனியம் போட்டி வாசிக்கிற மாதிரி
கொஞ்சம் பலமா பிடிச்சா காலை ஒடிக்கிறியடா அப்படிங்கிறீங்க.
பேசிக்கிட்டே இருக்கிறிய. கொடுங்காத புடி. 4000 4000 சந்திப்பு சந்திப்பு. இங்க பாரு, பருவ பெண் தற்கொலை.
என்னது
ஏண்டா ஊன்ற, இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன செய்தி?
இதுதான் தினம் இதுல வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் ஊன்றிய மிச்சத்தை படிக்க விடு. பருவ பெண் தற்கொலை. தனக்கு பிடித்த காதலனை மணம் செய்து வைக்க பெற்றோர்கள் மறுத்ததினால் பருவ பெண் தற்கொலை.
ஐயோ, அப்புறம்
என்னடா ஐயோ, சாவட்டுமே. அப்பெண்ணின் பெற்றோர்களை போலீசார் கைது செய்து காவலில்.
நல்லா வைக்கட்டும், அப்பதான் மத்தவங்களுக்கு புத்தி வரும்.
என்னத்த வைக்கட்டும்?
காவல்ல
என்னடா வைக்கிறது? இந்த கழுதைங்க நினைச்ச மாப்பிள்ளை நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா காவல்ல வைப்பாங்கல்ல.
நினைச்ச மாப்பிள்ளையா சொல்றாங்க காவல் பண்
பேசாதடா, மூஞ்சி மாற காவல்டா.
அடுத்த கால்.
அடுத்த காலத்து வந்து தலையாது மூஞ்சி மாற கட்டும். சும்மாவா சொன்னா? 1000 ஆம்பளை பிள்ளைகளை பெத்துடலாம், ஒரு பொம்பளை பொண்ணை பெத்தாலே போச்சே.
நிஜமா அப்படி சொல்லாதீங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பெண் குழந்தை, அதை கண்க வாங்க விடலாமா?
ஏலே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, உளராத. ஆமா சொல்லி.
நான் ஒண்ணும் உடலைங்க, உண்மையைத்தான் சொல்றேன். இந்த அம்மா அழுது அழுது சாப்பிடாம மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு.
ஆமா, அம்மா மூஞ்சி வீங்கி போச்சுங்கிறதுக்காக வேண்டி காலனா கூட இல்லாத தரித்திர பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்புறம் என் நெஞ்சிலடா வீங்கி போகும். அதுக்காகத்தான் அந்த பொன்னையா உள்ள மகனுக்கு தீர்மானம் பண்ண. ஆண்ட முன்னேற்றம் அது நடந்து போச்சுன்னா நானும் பொன்னையாவுளையும் காசி ராமேஸ்வரம்னு போய்கிட்டு இருப்போம்.
நீங்க காசி ராமேஸ்வரம் போறதுக்காக வேண்டி ஒரு பெண்ணை அநியாயமா கிணத்துல தள்ளிட்டு போலான்னு பாக்குறீங்களா?
மாமா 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 மாமா, நான் வந்து
யாரா நீ? வந்தாவது போயாவது. யாரா நீ?
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
நீ சொல்றத நான் என்னடா கேக்குறது?
அடாடா, அவர் சொல்றதான் என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
டேய் கழுதை, நீ சும்மா இருக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது. மரியாதையா இப்ப நீ வெளியில போறியா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா?
மாமா
அப்பா, தயவு செய்து அத்தானி எதுவும் சொல்லாதீங்க.
சொல்றதாவது அவனை இப்ப கொல்ல போறேன், போகல. மரியாதையா இப்ப போறியா போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா? அயோக்கிய பையன்.
என்ன மாமா நான் சொல்றதுக்குள்ள விரட்டுறீங்க?
நீ சொல்றது என்னடா நீ?
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
கேட்க போ.
நான் பணம் கொண்டு வந்திருக்கேன் மாமா.
வருது என்ன பணமா?
பணம் பணம்
பணமா?
நீங்க எதை கொண்டாந்தாலும் சரி, இப்ப நீங்க வெளியே போய்தான் ஆகணும்.
இல்ல சும்மா அயோக்கிய பையன், அவன் ஏதோ நல்ல வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கான், வெளியில போய் சொல்ல. என்ன என்ன பணமா? பணமா உட்கார்ந்து பேசண்டா.
பணம் பணம்
எவ்வளவு கொண்டு வந்திருக்க?
1 லட்சம் மாமா.
யாரு?
இல்ல மாமா, லட்சத்து சொச்சம் சொச்சம்.
லட்சத்தே சொச்சா? அட பாவி, இத கொண்டு தனியா வந்தா ஒரு போன் பண்ணி தான் நான் வந்தே கூட்டு வந்தேன். சங்கர், எப்படா எப்படா சம்பாரிச்ச?
மாமா, செல்லத்தின் அன்பு சக்தி எனக்கு செல்வத்தை அளித்து விட்டது மாமா. பந்தய குதிரை நம்பி என் வாழ்வை பணையம் வச்சேன் மாமா. என் வாழ்வை வெறுத்த அது பட்சி போல் பறந்து வந்தது. அடுத்த நிமிஷமே பராரியாகி இருந்த நான் பணக்காரன் ஆகிவிட்டேன் மாமா.
தங்க, என்ன இருந்தாலும் என் தங்கச்சி மகனாச்சே, அந்த சொந்தம் பந்தம் எல்லாம் விட்டு போயிருமா? இனி வந்து 1000 பேர் காட்டாலும் சரி, செல்லத்தை வேற எவனும் கொடுக்க மாட்டேன்.
மாமா,
நீயே கட்டிக்கோ, நீயே கட்டிக்கோ.
செல்லம்.
எதுக்குமே கொடுத்து வைக்கணும். பிள்ளைன்னு பிறந்தா இப்படி இல்ல இருக்கணும். ஆஹா ஆஹா, என்ன பக்தி! பெத்த தாய் தகப்பனையே தெய்வமா நினைச்சு கும்பிடுதே.
மாறே
வந்துட்டேன் தம்பி.
ஜிம்மி, வரியா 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 வரியா. நாய்க்கு பால் பால் வச்சியா? வைக்கல. இந்த ஆக்ஷன் பை முதல்ல.
தம்பி தம்பி,
யார் அது? ஓ பாட்டியா, எங்க வந்த?
என் பேத்தி ஊர்ல இருந்து வந்திருக்கா. அவளுக்கு ஏதாவது பலாரம் செய்து போடணும்னு காப்படி கடலை பருப்பு கடனா கேட்டேன், கொடுக்க மாட்டேங்கிறார் கணக்கு பிள்ளை.
உனக்கெல்லாம் எங்க கொடுக்க போறாரு? வா. ஏ கணக்கு பிள்ளை, காப்படி கடல் கொடு.
என்னங்க முதலாளி, இப்பவே ஏகப்பட்ட கடன் வெளியே நிக்குது.
நிக்காம என்ன செய்யும்? நீ பணக்காரனா பார்த்து கொடுத்துட்டு பக்கம் பக்கமா எழுதி வச்சுட்டு பாதரட்சை செய்ய முடியாது. நான் அலையிற. ஏழைங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணியமா கொண்டாந்து கொடுப்பாங்க. குடையா?
திருப்பி வர்ற கடனா இது?
சொத்த பூரா பொண்டாட்டி மேல எழுதிட்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறான், அது திரும்பி வருத கூடிய.
என் கிழவி, ஆ ஒண்ணு ஐயாட்ட போய் சொல்ற, இரு இரு உன்னை கொன்னு விடுறேன்.
தம்பி,
அட சனியனே, ஏன் கத்துற? வேணுங்கிறத வாங்கிட்டு போய் தொலை.
ஜெகதீஷ் இருக்காரா?
இருக்காங்க.
Good morning Jagadish.
Good morning.
Jagadish, நீ சொன்னபடியே
ஆயிடுச்சுல்ல? இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ, நீதி இருக்குது.
நீதி எனக்கு அது அநீதி தான் செஞ்சிருச்சு. ஜெகதீஷ், என்னால அந்த கொஞ்சம் கூட மறக்கவே முடியலையே.
குமார், நீ ஒரு பைத்தியக்காரன். இனி நீ செல்லத்தை நினைக்கிறது தவறப்ப. வேற ஒருத்த மனைவியான பிறகும் மறக்காம இருக்கிறது மடமையான காரியம்.
என் நிலைமையில நீ இருந்தா இப்படி பேச மாட்ட ஜெகதீஷ்.
எப்படி என் நம்பிக்கையை நாச செல்லத்தை சதி செய்தே தீருவேன்.
அது உனக்கே பலிச்சுட்ட.
அனுபவிக்க சித்தமா இருக்கு. ஒண்ணு எத்தனிச்ச காரியம் முடியணும், இல்லைன்னா பித்தனா புயல் அலையாம பிணமாகணும்.
உன் எண்ணம் அதுவான நான் தடுக்கவே மாட்டேன். ஆனா ஒண்ணு சொல்றேன், நீதின்னு ஒண்ணு இருக்கு. நிலகட்ட மனிதனை தண்டிக்கன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன சொன்னாலும் என் மனசை மாத்த முடியாது ஜெகதீஷ். நான் நினைச்சதை செய்தே முடிப்பேன். எப்படி என் வாழ்க்கையில குறுக்கிட்ட சங்கரை வஞ்சிக்காம விடவே மாட்டேன். வர்றேன். இதுல உன் உதவி எதுவும் இருக்காது இல்லையா?
உனக்கா கண்டிப்பா கடுகளவும் இருக்காது. எப்பவுமே வறுமையிலே கிடந்தவன் பெருமையா வாழும் காலம் வந்தால் அதை பார்த்து பொறாமப்படுறது தப்பு குமார்.
தப்பு. இந்த உலகத்துல வாழறதே தப்பு தான். என்னால குதிரை பந்தயத்துல கிடைச்ச 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தை எனக்கு பகிர்ந்து கொடுக்காம தனக்கே சொந்தமாக்கி கொண்டானே, அது மட்டும் தப்பு இல்லையா?
அந்த அடிப்படையிலேயே சங்கருக்கு குதிரை பந்தயம் டிப்பு கொடுத்த. நீ கொடுத்ததை நல்லா யோசனை பண்ணி பார் குமார். நீ செஞ்ச தந்திரத்தை தெரிஞ்சுக்காத சங்கர் நேர்மையோட நடந்தான். அதனால இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறான்.
ஜெகதீஷ், உன் உபதேசம் எனக்கு தேவையில்லை. எப்படி நான் நினைச்சதை முடிச்சே தீர்வேன். செல்ல சந்தோஷமா வாழவே விட மாட்டேன். வர்றேன்.
மீண்டும் சந்திப்பு.
வழக்கம் போலவே இருக்கும்.
அது போதும் போ. இவன் பஞ்சமா பாதகன் இல்ல, தசமகா பாதகன். எண்ணம் தனக்கேன்ற உண்மையை உணராத பையன். ஏய் மாயாண்டி,
என்னங்க?
போறானே அவனை தெரியுமா உனக்கு?
ஓ, நம்ம பொன்னைய பிள்ளை மகன் குமாரு.
அவனே தான் போட்டிருக்கான் இவனை.
நாம ஒரு திட்டத்தை போட்டு நாசம் செஞ்சுட்டா போகுது.
அதுதான் முடிவு. இருந்தாலும் டைம் கொடுத்து இவனை கெடுக்கலாம்னு பாக்குறேன். நீ சங்கர் கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி குமார் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே பழக சொன்னேன்னு சொல்லு.
சரி.
சரிமா போ. இவன் செல்லத்தை எப்படி கெடுத்துறான்னு நான் பாக்குறேன்.
சந்தோஷந்தானினி வாழ்விலே, நமது வாழ்விலே, இந்த உலகிலே. சந்தோஷந்தானினி வாழ்விலே, நமது வாழ்விலே, இந்த உலகிலே. சொந்தம் ஆனோம் நீயும் நானும், சொந்தம் ஆனோம் நீயும் நானும். ஸ்ருதியும் ராகமும் உறவாடல் போலே, ஸ்ருதியும் ராகமும் உறவாடல் போலே.
இந்த நாளை எண்ணும் போது, இந்த நாளை எண்ணும் போது, இதயம் துள்ளது ஆனந்தத்தாலே, இதயம் துள்ளது ஆனந்தத்தாலே.
ஓ இன்பம் என்னும் தேனை உண்ணும், இன்பம் என்னும் தேனை உண்ணும். வண்டு நான், மலர் நீ,
அன்பே வா இந்த உலகிலே.
இந்த உலகிலே. கனியும் நீயே கிளியும் நானே, கனியும் நீயே கிளியும் நானே, எனது ஆசைக்கு விருந்தாய் வந்தாயே, எனது ஆசைக்கு விருந்தாய் வந்தாயே.
வசந்தம் நீயே குயிலும் நானே, வசந்தம் நீயே குயிலும் நானே, வளரும் காதலின் இசை பாடுவேனே, வளரும் காதலின் இசை பாடுவேன்.
இனிமை காண்போம் எண்ணம் போலே, இனிமை காண்போம். மேகம் நான், தோகை நீ.
சந்தோஷந்தான் இனி வாழ்விலே, நமது வாழ்விலே, இந்த
நமது வாழ்விலே இந்த உலகிலே. சந்தோஷம் தானினி வாழ்விலே, நமது வாழ்விலே இந்த உலகிலே.
சந்தோஷந்தான் இனி வாழ்விலே, நமது வாழ்விலே, இந்த உலகிலே.